என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.
பொள்ளாச்சியில் புதியதாக கடல் சார்ந்த மீன்கள் உணவகத்தை பொள்ளாச்சி சட்டமன்ற உறுப்பினர் திறந்து வைத்தார். பொள்ளாச்சி அடுத்த நஞ்சை கவுண்டன்புதூரில் புதியதாக திறக்கப்பட்ட கடல் சார்ந்த மீன்கள் மற்றும் கடல் நண்டுகள் கூடிய உணவகத்தை பொள்ளாச்சி சட்டமன்ற உறுப்பினர் பொள்ளாச்சி ஜெயராமன் திறந்து வைத்தார். இந்நிகழ்ச்சியில் பொள்ளாச்சி நகராட்சி தலைவர் ஷியாமலா நவநீத கிருஷ்ணன் மற்றும் நாராயண குருசேவா சங்கத்தின் தலைவர் செந்தாமரை உட்பட பல்வேறு கட்சியினை சார்ந்த நிர்வாகிகள் மற்றும் ஃபோர் ஃபுட் ஓட்டல் நிர்வாகிகள் உட்பட பலர் கலந்து கொண்டனர். இதில் கோவை மாவட்டத்திலேயே முதல் முறையாக தமிழகம் மற்றும் கேரளாவிலிருந்து வரும் கடல் சார்ந்த மீன்கள் மட்டுமே மதிய உணவுடன் கொடுப்பதால் சுற்றுலா பயணிகள் உட்பட பலர் ஆர்வத்துடன் உண்டு மகிழ்ந்தனர்.
கிளப்பினுடைய தலைவர், அதே மாதிரி நம்மளுடைய ஒன்றிய செயலாளர்கள்.
சுகமாக வாழ்வதற்காக, நாம் அனைவரும் மகிழ்ச்சியோடு வாழ்வதற்காக இரவு பகல் பாராமல்.
கண்டுபிடிக்கவில்லை. தனிப்பட்ட ஒரு நபர் ஒரு மருந்தை கண்டுபிடித்து அதை நான் நாலு ஏக்கர் அடித்து அங்கே நோய் நீங்கிடுச்சு. ஆனால் அதனுடைய பின்விளைவு என்னன்னு தெரியாது. ஒரு ஆறு மாதம் மூணு மாதம் கழிச்சா தான் அதனுடைய பலன் எப்படி என்று தெரியும். அதே விஞ்ஞானி மரத்துக்கு ஒரு உரத்தையும் கொடுத்தாரு, டானிக். அதையும் அந்த நானூறு மரத்துக்கு ஊற்றிருக்கு. மரம் செழிப்பாக இருக்குது. இனி பலாபலன் எப்படி இருக்குன்னு தெரியல. இப்படி எதுக்கும்.
நமக்கு டேஸ்ட்டாக கிடைக்கும் அப்படிங்கிறத நம்ம நிறைய இப்போ பார்க்க ஆரம்பிச்சிட்டோம். அது மட்டும் இல்லாமல் ஒரு ஹைஜீனிக்காக ரொம்ப வந்து கிளீன்லினஸோடு இருந்துச்சு அப்படின்னாவே, நல்ல குவாலிட்டியாக ஹைஜீனிக்காக இருந்துச்சு அப்படின்னாவே ஆட்டோமேட்டிக்காக அந்த ஹோட்டல் வந்து பிக்கப் ஆயிரும். அதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. ஸோ அதன் வழி இன்னைக்கு இங்கே இந்த மாதிரி பொள்ளாச்சி இந்த மாதிரி.
என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.